ஓம் நம சிவாய சிவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. சங்கராய நமக சிவாய நமக. சங்கராய நமக சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய, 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 சிவாய நமக. ஓம் நம சிவாய, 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 சிவாய நமக, நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவ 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 சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய நமக.
இறை உயிர் சொல்லை தன் உயர் சொல்லாய் உலகறிய உரைக்கும் ஏற்றமிகு நிலை கொண்டவன் சபைதனிலே உயர் நிலை காட்டும் உயர் நிலையை தன் உயிர் நிலைக்குள் அடிநிலையில் தவமிருந்த பேராற்றல் கொண்டு உலகை வலம் வரும் சிவன் அமர்ந்த சபைதனிலே யா சிவமாய் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் நம சிவாய.
உயிர் ஜீவ நிலைகளுக்குள் உயிர் ஜீவ நிலைகளுக்குள் தன் நாடி நிலைதனை புதைத்து புதைக்கப்பட்ட நாடி நிலை உயர் நாடியாய் தன் உயிர் நாடியாய் எம் உயிர் நாடியாய் எழுந்து நின்ற தலமதிலே உயர் சபையின் ஆசானாய் அந்நாடிக்குள் அமர்ந்தவனுக்குள் யாம் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நம சிவாய.
ஏற்றம் என்னும் நிலை எங்கிருந்து பெறப்படும் என்கின்ற அற்புதமான நிலைகளை தனக்குள் இருக்கும் ஆற்றல் தனை தன்னாற்றல் என நினைந்து வலம் வரும் மாந்தர்களிடையே அவ்வாற்றலை அடையாளம் காட்டும் அடையாளம் நிலை கொண்ட சிவத்தின் அருகே சிவம் வந்தமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
உயர் தவம் ஏற்றல் கொண்ட இறை தவம், ஏற்றுக் கொள்கின்ற இறை தவம் அதை வழங்கிய தவ நிலைகளில் எல்லாம் அருள் தவ நிலையாய் அத்தவ நிலையை கண்டவனுக்குள் அவனுக்குள் இருந்து ஆற்றிய தவ நிலையால் அவன் தவத்திற்குள் காவல் இருந்த சிவநிலை வந்தமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய.
பிரபஞ்ச மகா நிலை எங்கிருந்து உருவாக்கப்படுகின்றது? பிரபஞ்சம் அதில் உலர்ந்து வருகின்ற சுழன்று வருகின்ற பேராற்றல்களை எல்லாம் எங்கிருந்து பெறப்பட இயல்கின்றது என்கின்ற வினாவிற்கு பிரபஞ்சமே வந்து அமர்ந்த தலம் என்னும் நிலைதனை சுட்டி காட்ட சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய.
பஞ்சபூத நிலைகளை உணர்கின்றவன் தன் ஆற்றல் எதுவென்று உணர்கின்றான் என்னும் தத்துவத்தினை இரு நிலையையும் ஒரு நிலையாக்கி அவனுக்குள் இருக்கும் நிலைதனை சிவநிலையாக மாற்றுகின்ற சபை ஆசான் அருகாமையில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
எம் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் சபையென்று உரைக்காது, எம் ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் சபையென்று உரைக்காது ஆசான் அவன் ஆசானின் ஆற்றல் மிளிர்ந்திருக்கும் சபை என்று உரைக்கும் நிலைக்குள் இருக்கும் சரண் நிலை காண சிவம் வந்து அமர்ந்தோம் சித்தன்.
ஓம் நமச்சிவாய.
எதுவும் உன் ஆற்றல் இல்லை, எதுவும் உன் ஆற்றல் இல்லை, உனக்குள் இருக்கும் ஆற்றல் என்று அதனை அடையாளம் காட்டும் சிவமாய் வலம் வரும் சிவத்தின் அருகில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
அருகில் அமர்ந்த பொழுதும் அருகில் அமர்ந்த பொழுதும் ஏற்றம் கொண்ட வெப்ப நிலையனை உணர்ந்த பொழுதும் அவ்வெப்பம் தனக்குள் தாக்கிய பொழுதும் அவ்வெப்பத்தினை மறிக்கின்ற நிலை கொண்டு அவ்வெப்பத்தினை தாங்குகின்ற நிலை கொண்ட இயல்பு நிலை மானிட தவசீலனாய் அமர்ந்திருக்கும் ஆசான் அருகில் சிவம் வந்து அமர்ந்தோம்.
ஓம் நமச்சிவாய.
கர்ஜிக்கும் சிவமாக வலம் வருகின்ற பொழுதும் அருள் பாலிக்கும் அகத்தியனாக வலம் வருகின்ற பொழுதும் அகத்தியனுக்குள் இருக்கும் ஆற்றல் அனைத்தும் தாங்கியவனாக வலம் வருகின்ற பொழுதும் தன்னை வலம் வருவோர்களிடமே யாம் இறைவன் இல்லை என்கின்ற நிலைதனை சுட்டிக்காட்டி நீரே இறைவன் என்று அடையாளம் காட்டுகின்ற தன்மை கொண்டவனுக்குள் இனிமையாய் வந்தமர்ந்தோம் சிவம்
ஓம் நமச்சிவாய.
என்று கூறும் சபைதனிலே பிரபஞ்ச மகா சபைதனிலே வாசி பெருநாள் என்னும் அற்புத திருநாள் கண்டவனே என்றும் இச்சபைக்கு வாசி பெருநாள் என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
இவனை காணும் நாள் வாசி திருநாள், இவனோடு உரையாடும் நாள் சிவராத்திரி பெருநாள் என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
இச்சபைக்கு ஏதும் சாஸ்திர சம்பிரதாய நிலைகள் இல்லை, நாட்கள் இல்லை, நாளிகை பொழுதுகள் இல்லை, அவ்வேளை இவ்வேளை என்ற வேலை இல்லை, வேலை அமர்ந்த வேலைகளில் என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வேளை தாங்கி நிற்கின்ற வேலை, அவன் பகிரும் வேலை, அவன் பகிரப்படுகின்ற வேலை, அவனோடு நிற்கும் வேலை, வேலாக நிற்பீர்கள் என்று உரைக்க வந்த வேலை இதுவென்று உரைக்கின்றோம் இவ்வேளை சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அதுவா இதுவா என்கின்ற நிலை, இவன் அவனா இவன் சிவனா என்று வினவும் வினாவிற்கு விடையாக சிவமே வந்தமர்ந்த வேலை என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அவ்வாறு சிவந்தனை அழைத்து வந்து அமர வைத்து அவனோடு வினா கொடுத்து அவனுக்குள் இருக்கும் ஆதிகளை சூட்சமன் நூல் தான் பெற்று தான் விடையாக தன்னை காண்போருக்குள் அமர்கின்ற நிலை பெற்ற சிவமகா வாலை சித்தனே வாழ்த்துகின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
உன் ஆசி, உன் ஆசி, உனக்குள் இருக்கும் ஆசி, உன் ஆதி நரம்புகளுக்குள் எழும்பு மச்சைகளுக்குள் இருந்து எடுக்கப்படுகின்ற வழங்கப்படுகின்ற ஆசியை அகத்தியன் கரமதிலிருந்து வழங்குகின்ற அற்புத நிலை பெற்ற பாக்கிய நிலை கொண்டவனே அவ்வாசிதனை பகிர்கின்றோம் பிரபஞ்சத்திற்கு என்று உரைக்கின்றோம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நாள் அருள் பெறும் திருநாளாய் வரும் நாள் ஏற்றம் கொண்ட அருள் நாளாக விளங்கும் நாளினை நோக்கி தன் படை கிளம்புகின்றது என்று அகத்தியன் கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றான். சிவ சோலையிலிருந்து புறப்படுகின்ற சித்தர் படைக்கு ஈடு இணை கொண்ட படை பிரபஞ்சத்தில் இல்லை என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அப்படை புறப்படும் வேலை பிரபஞ்சத்திலே எங்கும் மாற்று நிலை வேறிருக்கப்படும் வேலை என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
வேலாக மாறி வரும் சிவமகா வாலை சித்தன் வலம் வரும் வேலை, சிவேலாக மாறி சிவமகா வாலை சித்தன் வலம் வரும் வேலை, அவனை வலம் வரும் வேலை, அவனை வலம் வரும் வேலை, வேலை வலம் வருவோர் யாவரும் வேலாக மாறி நிற்பர் என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
யாமே சிவம், யாமே பிரபஞ்சம், யாமே அனைத்தும் என்னும் அத்தகைய நிலைதனை உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அது எங்கிருந்து எவ்வாற்றலுக்குள் இருந்து பெறப்பட்டது தரப்பட்டது அல்ல, அது அமர வைக்கப்பட்ட ஆற்றல் என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
திரு கைலாயம் எங்கடா உள்ளது என்று தேடி அலைவோர்களே, கைலாயத்தை சுமந்து கொண்டு கைலாயத்தை நோக்கிய பயணம் எதற்கு என்று சிவமே உரைக்க வந்து அமர்ந்திருந்த சமயராயம்
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை கேட்டபின் அந்நிலை கண்டபின் என் நிலை கொண்டபின் என் நிலையை கொள்வதற்காக செல்கின்றீர்களோ? அகத்தியன் உரைப்பான் இதன் பொருள்தனை. அந்நிலை கண்டபின் என் நிலை கொண்டபின் என் நிலையை கொள்வதற்காக என் நிலை நோக்கி செல்கின்றீர்களோ அந்நிலை அமர்ந்த தலம் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அந்நிலை பெற்ற தலமதிலே நிலை கொண்ட சபைதனை, ஈடு இணையில்லா நிலை கொண்ட சபைதனை சிவம் எதற்காக வழங்கினான்? அகத்தியன் எதற்காக அங்கும் இங்கும் தேடி அலைந்து இத்தலத்திலே தேர்ந்தெடுத்தான் என்றும் சூட்சமத்தை உரைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சித்தர்கள் என்று உரைக்கின்றோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
சித்தன் என்றால் யார்? இறை சித்தன் என்றால் யார்? சிவம் என்றால் யார் என்னும் நிலையை சிவமே வந்து உரைத்தாலொழிய இதற்குள் வினா கொடுக்கின்ற கலியுகமதிலே களிமாற்றி நல்யுகமாக மாற்றுகின்ற பொழுது வினா இல்லை, விடை சபை என்று உரைக்க வந்தோம் சிவம்.
ஓம் நமச்சிவாய.
அச்சபைகளிலிருந்து அனுக்கிரக பேராற்றலை வழங்கி அமர்கின்றோம், வழங்கி அமர்கின்றோம். இச்சபை விளங்க அமர்கின்றோம், இச்சபையை விளக்கி அமர்கின்றோம். இச்சபை தர்மயுகமாக மாற்றுகின்ற ஆயுதங்களை தாங்கும் நிலை என்பதை, தாங்கி இருக்கும் நிலை என்பதை விளக்கி அமர்கின்றோம். ஆசி கூறி சிவம்.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சங்கராய நமக சிவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
சிவ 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 பவாய நமக.
சிவனே போற்றி பவனே போற்றி.
சிவனே போற்றி பவனே போற்றி.
பவாய பவாய சிவாய போற்றி.
பவாய பவாய சிவாய போற்றி.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவ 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 சிவாய நமக.
சிவாய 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 நமக.
சிவாய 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 நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
ஓம் நம சிவாய சிவாய நமக.
சிவாய சிவாய நமக.
பவானி நமக சிவானி நமக.
பவானி நமக சிவாய நமக.
பவாய பவாய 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 சிவாய நமக.
பவானி பவானி சிவானி நமக.
பவானி பவானி சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
சங்கர சங்கர சிவாய நமக.
ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய நமக. நமச்சிவாய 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 சங்கர சங்கர சிவாய நமக. ஓம் ஓம் நம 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 சிவாய நமக. நம நம சிவாய சிவாய நமக. பேராற்றலாய் பிரபஞ்ச நாயகன் வந்து எங்கும் காணா நிலையிலே சிவம் வந்தா அண்ட சராசரமும் வந்ததுக்கு அர்த்தம். அண்ட பேராற்றல்கள்லாம் வெப்ப ஆற்றலிருந்து அனைத்து ஆற்றல்களும் கொண்டதான் பஞ்சபூதங்களை உள்ளடக்கி தான் சிவம் அப்படிங்கிறது தெரியும். பஞ்சபூதங்கள் தான் சிவங்கள் தெரியும். அதுக்குள்ளே இருந்தால் அத்தனை ஆற்றல்களும் பெறப்படுக்கு அத்தனை ஆற்றலும் உருவாக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே சேரும். சுழல் மையமாக இருக்கக்கூடிய அற்புதமான பேராற்றல் வந்து அமைதி மையமாக இருக்கும். அவர்தான் சிவம். அங்கிருந்து அனைத்து நிலைகளும் உருவாக்கப்படுகிறது அப்படிங்கிற எல்லாருக்கும் விஞ்ஞான ரீதியாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் எல்லாருக்கும் உணர்ந்திருக்கிய அற்புதமான தருணம். அதிலே அவருக்குள்ள இருந்து அகத்திய பெருமானை கூப்பிடுவோம்.